அனைவருக்கும் வணக்கம். மாதா பிதா குரு தெய்வ ஆசைகளுடன் எம்பெருமான் ஸ்ரீ உச்சிஷ்ட மகா கணபதியும் அனைவரையும் நீண்ட ஆயுளையும் நிறைந்த செல்வத்தையும் உயர்ந்த புகழையும் மெய்ஞானத்தையும் பேரறிவையும் பிரசன்ன ஞானத்தையும் பிரபஞ்ச அறிவையும் பெருமையுடன் வழங்கட்டும். அனைவருக்கும் எனது மானசீகமான வாழ்த்துக்கள், மானசீகமான ஆசைகள். நம்ம இன்னைக்கு பார்க்க போற பதிவு அனைவரையும் gkastro அன்போடு வரவேற்கிறது. நம்ம இன்னைக்கு பார்க்க போற பதிவு நான்கில் இருக்கக்கூடிய கிரகம் அல்லது நான்காம் இடம் அப்படிங்கிறத பத்தி பார்க்க போறோம். நான்காம் இடத்துல கிரகமே இல்லை அப்படின்னா அந்த வீட்டின் பலனை அந்த அதிபதி தான் செய்ய போறார். நான்காவது வீட்டுல கிரகமே இல்லைன்னா அந்த வீட்டின் பலனை அந்த அதிபதி செய்வார். நான்காவது வீட்டுல ஒரு கிரகம் இருக்கு அப்படின்னா அந்த நின்ற கிரகம் தான் அந்த வேலையை முழுசா செய்ய முடியும். அந்த அதிபதி செய்வதற்கு மிக குறைவான பலன்கள் தான் அனுமதிக்கப்படுகிறது. அந்த குறைவான பலன்னா பத்து சதமானம் தான். ஒருவேளை நான்காவது வீட்டுல மூணு கிரகம் நாலு கிரகம் இருந்துட்டாருன்னா அப்படின்னா அந்த மூணு கிரகம் இருந்தானா அந்த மூணு கிரகத்துக்குள்ள யார் அதிக பாகை வாங்கிறோ அவருடைய கையில தான் அந்த பாவம் இருக்கும். இது எல்லா பாவத்துக்குமே பொருந்தும். அதுல நாலாம் பாவத்துக்கு உறுதியா போதும். அஞ்சு கிரகம் இருந்துட்டா அப்பவும் அதிக பாகை பெற்ற கிரகம். அந்த அஞ்சு கிரகத்துக்குள்ள யார் அதிக பாகை பெற்றிருக்காங்களோ அவங்கதான் அந்த பாவத்தை கையில வச்சிருக்காங்க. அந்த அஞ்சு கிரகத்துக்குள்ள யார் குறைந்த பாகை பெற்றிருக்காரோ அவர் அந்த நாலாம் பாவத்தை செயல்பட விடாம தடுத்துக்கிட்டே இருப்பார். அந்த செயல்பட விடாம தடுக்கும் போது அதனுடைய பலனை ஜாதகர் உணரவே விடாமவும் தடுக்கும். இதுதான் அதனுடைய கண்டென்ட். நாலாவது பாவத்திற்கு கூடிய ஒரு தீய கிரகங்கள் அப்படிங்கிறது ragukethu சனி. இது வந்து நாலும் இந்த மூணும் வந்து ஒரு கடுமையான தீய கிரகம். ஒரு பாதி தீயமான கிரகம்னு சொல்றது சூரியன் நாலாம் பாவத்தை பத்தி. ஏன் நம்ம இங்க செவ்வாயை சொல்ல, செவ்வாய் வந்து நாலாம் பாவத்துடைய காரகர். அதாவது நாலாம் பாவத்துக்கு பெரிய தீமை விளைவிக்க மாட்டார். அப்ப நாலாவது பாவத்திற்கு கூடிய சனி ragukethu ஒரு கடுமையான தீமையை கொடுத்துரும். அவங்க பிறந்த காலத்திலேயே அங்க அமைஞ்சிட்டாங்கன்னா காலம் முழுவதும் அவங்களுக்கு அந்த அந்த நாலாம் பாவத்துடைய பலன்ல பாதி பலி இருந்துகிட்டே இருக்கும்.
நாலாம் பாவத்துல ராகு இருக்கக்கூடிய ஜாதகங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா தனிப்பட்ட சுகத்திலேயோ இல்லை ஆரம்ப கல்வி படிக்கக்கூடிய காலத்திலேயோ கடுமையான வலிகளை தருகிறது. ஒரு சொந்த வீடு வாங்கினா கூட அந்த வீடுகளை போய் கடன்லாம் வாங்க முடியல, அந்த கடனோட தான் அந்த வீட்டோட சுகத்தை அனுபவிக்க முடியும். எவ்வளவு பார்த்து பார்த்து கட்டினாலும் அந்த வீட்டுல ஒரு குறைய அவனுக்கு இருந்து கண்ணை உறுத்திக்கிட்டே இருக்கு. தான் கூட நெருக்கமா வாழக்கூடியவங்க மேல ஒரு அபிப்பிராயங்கள் வந்து அது தேவையில்லாத கசப்புகளை கொடுக்கும். இந்த கசப்பு அந்த நாளில் நின்ற கிரகம் தசாபத்தி நடத்தும் போது அதிகமாகுது. அது தீய கிரகங்கள் இருக்கும்போது அதிகமாகுதுங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. அதுல ராகு இருந்ததுன்னா தாயாரோட உடல்நிலையை கடுமையா பாதிக்குது, சொத்துக்களையும் பாதிக்குது. நாளில் சனிங்கிற பாவ கிரகம் இருந்ததுன்னா ஜாதகருக்கு கடுமையான மன உளைச்சலை கொடுக்கும். தாயாருக்கு தொந்தரவு செய்யறதை விட ஜாதகருக்கு மன உளைச்சலை கொடுக்கறது இருபது மடங்கு அதிகமாகும். ஒரு பிறந்த கால லக்கணத்திற்கு கோச்சாரத்திலேயே அதே நாலாம் வீட்டுக்கு அதே சனியே வர்றாருன்னு வச்சுக்குவோம். உதாரணமா ஒரு தனுசு லக்கணத்துல பிறந்தவங்க அவங்களுக்கு இப்ப நாலுல சனி இருக்கு அப்படிங்கிற பட்சத்துல இப்ப கோச்சாரத்துல சனி நாலுக்கு வந்திருக்காரு. இந்த சமயத்துல அந்த நாலாம் பாவத்துக்குள்ள நுழைஞ்ச தேதியிலிருந்து வெளியில போற தேதி வரைக்கும் கடுமையான மன உளைச்சல் இருக்கும். தனது குடும்பத்தை பத்தின ஒரு கவலை வலி இருந்துகிட்டே இருக்கும். வேலை வேலையில ரொம்ப ஈடுபாடு இருந்தா வேலையில பெரிய லெவல்ல பாதிக்கப்படுவார். குடும்பத்துல ஈடுபாடு இருந்தா குடும்பத்தை பாதிக்கப்படுவார். அப்ப அந்த சமயத்தை கடந்து வர்றதுக்கு மிகச்சிறந்த குடும்ப நண்பர்களுடைய ஆலோசனை தா சால சிறந்தது, தெய்வ வழிபாடு சால சிறந்தது. அப்ப அவர் லேசா சலனம் அடைஞ்சா கூட அந்த பாதிப்பு பெரிய லெவல்ல இருக்கும். ஸோ நாளில் நிற்கக்கூடிய சனியோட கோச்சார சனி சேரக்கூடியது ரொம்ப கொடுமையான தொந்தரவுன்னு சொல்லுவோம். அப்ப நாலுல சனி கூடியது அதோட தசாபத்தி காலங்களில் வீடு வாங்கலாமான்னா வாங்கலாம், அது ஒரு பெரிய தொந்தரவை தராது. கடன் ஏற்படுத்தி கொள்ளக்கூடியது சரியா இருக்கும். அந்த கடன் நம்ம கட்டக்கூடிய அளவுக்கு தான் இருக்கும். ஜோதிடர் கடன் வாங்க சொல்லிட்டாருன்னு ஊரெல்லாம் பெரிய லெவலில் கடன் வாங்கக்கூடாது. உங்களுடைய கட்டுப்பாட்டுக்கு குறைவான கடனை வாங்கலாம், அது செய்யலாம். அப்ப நாளில் நிற்கக்கூடிய பாதி சுபர்னு சொல்லக்கூடிய சூரியன் என்னன்னா என்ன ஆகுன்னா கற்பனை உலகத்துல ஒரு மிதக்க ஆரம்பிச்சிடறாரு. நம்ம அதை செஞ்சிடலாம், இதை செஞ்சிடலாம், தொழில பெருசா சம்பிச்சிடலாம், நம்மகிட்ட ஒரு நூறு பேர் வேலைக்கு வந்துருவாங்க அப்படின்னு. அது அந்த திட்டங்கள் சரியான ஒரு முறைக்கு பல முறை யோசிக்கணும். குடும்ப நண்பர்கள்ட்ட கலந்து பேசும்போது அந்த திட்டம் தோல்வி வர்றதில்லை. நாலாவது வீட்டுல சுபகிரகம்னு ஒண்ணு இருக்குன்னு வச்சுக்கோ. குருவோ இருக்கார் இல்ல புதன் இருக்கார் அப்படிங்கிற பட்சத்துல சுபகிரகம் நாலு பேர்த்துல குருவோ புதனோ இருக்கிற பட்சத்துல கண்டிப்பா தீமை நடக்காது, உறுதியா நன்மைன்னு சொல்லலாம். அவர் அஷ்டமாதிபதி பாதகாதிபதியா இருந்தாலும் கூட ஒரு நன்மை செய்ய காத்திருக்கிறார். அந்த நன்மை தீமைகளோட அதிகமா இருக்கும். நாலாவது வீட்டுல இன்னும் ரெண்டு சுபகரம் சொல்லக்கூடிய சுக்கிரனோ சந்திரனும் இருக்காங்க. வளர்பிறை சந்திரனும் இருக்கிற பட்சத்துல அது திக்பலம்ங்கிற ஒரு மதிப்பை பெறுது. அந்த சமயத்துல என்ன நடக்குது அப்படின்னா, பொருளாதாரத்தை உயர்த்துற அளவுக்கு குடும்ப உறவுகளை அதை பலப்படுத்துவதில்லை. குடும்ப உறவு வேணும்னு நின்னார்னா வேலை இல்லாம போய்விடும். ரெண்டுல ஒண்ணுதான் அவருக்கு அதை திரும்ப திரும்ப கொடுத்துட்டு. அப்ப நாலாவது வீட்டுல யார் இருக்கிறது ரொம்ப சால சிறந்தது அப்படின்னு எடுத்து பார்த்தோம்னா, குருவோ புதனோ இருக்கிறது உயர்ந்த பலனை கொடுக்கிறது. செவ்வாய் இருக்கிறது ரெண்டாவது இடத்துல இருந்து ஒரு பலனை கொடுக்குது. சூரியன் இருக்கக்கூடியது மூணாவது இடத்துடைய பலனை கொடுக்குது. திக்பலம் பெற்ற கிரகங்கள் பொருளாதாரத்தில் மிகச்சிறந்த உயரத்தை தருகிறதால எந்த மாற்று கருத்தும் இல்லை. தீய கிரகங்களான ராகு இருப்பது மிக மகா மோசமான காலகட்டங்களா இருக்கிறது. சனி இருக்கிறது மோசமான காலகட்டங்களா இருக்குது. இப்படித்தான் அது பிரிக்க போறோம். ஒரு பாவத்தில் ஒரு கிரகம் இருக்கிற பட்சத்துல அந்த பாவாதிபதியோட அந்த பாவம் வலுப்பெறுகிறது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கணும். நம்ம ஜாதகத்தை வாங்கி பார்ப்போம். எல்லா பாவத்திலையும் கிரகம் இருப்பதுக்கு வாய்ப்பு இல்லை. ஒரு மூணே பாவகத்திலே இல்லை ஒரு நாலே பாவத்துல இருக்கிறது அந்த நாலு பாவத்தோடைய பலனை தான் அந்த ஜாதகர் தன் வாழ்நாள் முழுவதும் அனுபவிச்சு காத்திருக்கிறார். இந்த ராகுக்கு திரும்ப திரும்ப சொல்றது காரணம், நாளே ஒரு கிரகம் இருந்தா கர்மஸ்தானமான பத்திலும் இன்னொரு பாம்பு உட்கார்ந்து இருப்பார். நீங்க செய்யக்கூடிய சின்ன சின்ன செயல்பாடை கூட கர்மம் சார்ந்ததுன்னு வலிமையா உணர்த்திக்கிட்டே இருக்கக்கூடிய தன்மையை அதை குறிக்குது. அதனால கொஞ்சம் நம்ம காத்திருக்க வேண்டியது அவசியமா. நாளில் தீய கிரகம் இருக்கும்போது மனசை பக்தி மார்க்கங்கள் செலுத்துறதுனால ஒரு நல்ல புண்ணியமும் நல்ல விதமான எனர்ஜி நமக்கு கிடைக்கும். சுபகிரகங்கள் இருக்கும்போது உங்களை அறியாமல் நீங்க பக்தி மார்க்கத்தெல்லாம் இருப்பீங்க, போவீங்க, அது உங்களை வழி நடத்திக்கிட்டே இருக்கும். இதுதான் இதோடைய முக்கியமான கண்டென்ட். நம்ம ஜிகே ஆஸ்ட்ரோல என்ன பண்ணிட்டு இருக்கிறோம் அப்படின்னா, எல்லாருக்கும் ஜோதிடம் போய் சேரணும்னு சொல்லி ஜோதிடத்துடைய அடிப்படை வகுப்புகளையும் சிறப்பு வகுப்புகளையும் தொடர்ந்து நடத்திட்டு இருக்கிறோம். ஜோதிடத்துல நம்ம அடிப்படையை எளிமைப்படுத்தி நடத்திட்டு இருக்கிறோம். ஒருத்தருடைய புரிதல் எவ்வளவு இருக்குன்னு பார்த்து அந்த புரிதலுக்கு தகுந்த மாதிரியான ஒரு ஒரு பேட்டர்ன் ரெடி பண்ணி நடத்திட்டு இருக்கோம். யாராவது படிக்கணும்னு விரும்புனா கீழே நம்பர் தொடர்பு கொண்டு பதிவு செய்துக்கலாம். செப்டம்பர் ஏழாம் தேதி புதுமைப்படுத்தப்பட்ட முறையில பாடங்கள் தொடங்க இருக்கிறது. படிக்கிறவங்க வகுப்பு படிக்கணும். உயர்நிலைன்னு சொல்லும் போது மாந்தி சம்பந்தப்பட்ட வகுப்பு செப்டம்பர் நாலாம் தேதி மாலை ஆன்லைன் வகுப்பு நடக்க காத்திருக்குது. அதுல படிக்கணும் விருப்பம் இருந்தாலும் கீழே இருக்க நம்பர்ல பதிவு செய்து படிச்சுக்கலாம். இப்ப நம்ம நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய கிரகங்களை புறான்னு சொன்னா மாந்தி இருந்தா என்ன அப்படின்னு கேள்வி வரும்போது, நாம் இருக்கக்கூடிய இடங்கள்லயோ தோட்டங்கள்லயோ நமக்கு அது ஒரு தோஷம் இருந்து அங்க பெரிய வளர்ச்சி இல்லை, கவனமா இருந்து நம்மளை எச்சரிக்கைப்படுத்திக்கிட்டே இருக்கு. ஒண்ணு, மாதூர் வழிகள்ல ஏதோ ஒரு வழி நம்ம கூட திறந்துட்டு இருக்குது, அந்த வழியை சரி செய்துக்குங்கன்னு சொல்லு. அதை சரி செய்யும் போது நீங்க அடுத்த கட்டத்தை நோக்கி பயணத்துக்கு எந்த கிரகத்தினால தோஷமோ அந்த தோஷத்தை இந்த மாந்தி விலக்கி நம்மளை வழிகாட்டுக்கான ஒரு வெளிச்சத்தை கொடுக்குறது அப்படிங்கிறத சொல்லலாம்.
இதுதான் நம்ம கன்க்ளூஷன். அப்ப நாலுல தீயகரம் இருப்பது அதிக தீமை தருகிறது. பாதி சுபகரம் பாதி பாவகரம் சொல்லக்கூடிய சூரியன் பண்ணும்போது பாதி நன்மையும் பாதி தீமையும் கிடைக்கிறது. செவ்வாய்ங்கிற கிரகம் நாலுல இருந்தா தோஷம் வச்சான்னு அவர் காரக கிரகமா இருக்கிறதுனால அவர் தோஷத்தை பெருசா தரமாட்டாரு, அது பயப்படாதீங்க. சுபகரங்கள் இருப்பது சால சிறந்தது அப்படிங்கிறத நம்ம கொடுத்துக்கிறோம். நாலாம் இடத்துல திக்பலம் பெற்ற கிரகங்கள் இருக்கும்போது நமக்கு பொருளாதாரத்துல ரொம்ப உயர்வை கொடுக்கும்போது குடும்பத்துல பாதிக்குது, குடும்பத்துல பெரிய உயர்வு கொடுக்கும்போது பொருளாதாரத்தை பாதிக்குது. ரெண்டுல ஒன்னை தேர்ந்தெடுத்து வழி நடத்துவது சால சிறந்தது அப்படின்னு சொல்லிக்கிறோம். மீண்டும் நம்ம அடுத்த பதிவுல சந்திப்போம். எல்லாம் வல்ல எம்பெருமான் ஸ்ரீ உச்சிஷ்ட மகா கணபதி அனைவருக்கும் நீண்ட ஆயுளும் நிறைந்த செல்வத்தையும் உயர்ந்த புகழையும் மெய்ஞானத்தையும் பேரறிவையும் பிரசன்ன ஞானத்தையும் பெருமையுடன் வழங்கவும். அனைவருக்கும் எனது மானசீகமான வாழ்த்துக்கள், மானசீகமான ஆசைகள்.